போற்றி. நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே என குலசேகராழ்வார் பாடி பரவசப்பட்டிருக்கின்ற பெருமான் அருமையாக எல்லோரும் கொண்டாடுகிற விதத்திலே கள்ளழகர் வருகிறார். வாராறு வாராறு கள்ளழகர் வாரார். அருமைக்குரிய பெரியோர்களே, பாராளும் படர்செல்வம் வரத நம்பிக்கை அருளி மாறா இறையவனவை அருங்காலம் அடைந்தவன் சீராளும் மறைமார்பா திருகண்ணபுரத்தரசே தாராளும் நீன்முடிய பெருமைக்குரிய எல்லாம் எம்பெருமான். இதோ வைகை ஆற்றிலே கள்ளழகர் பக்தர்கள் வெள்ளம் புடை சூழ இதோ பூணிலாய ஐந்துமாய் புனர்கண் நின்ற நான்குமாய் தீனிலாய மூன்றுமாய் திறந்த கால் இரண்டுமாய் மீனிலாய ஒன்றுமாகி வேறு வேறு தன்மையாய் உன்னிலாய வண்ணம் நின்னை யார் நினைக்க வல்லரே. இந்நிலத்தின்கண் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என ஐந்து வகையாக இருக்கிறாய். நீரின் கண் ஓசை ஊறு ஒளி சுவை என்று நான்கு வகையாக இருக்கிறாய். நெருப்பின்கண் ஓசை ஒளி ஊறு என்று சொல்லுகின்ற மூன்று வகையாக இருக்கின்றாய். காற்றிலே ஓசை ஊறு என்று இரண்டு வகையாக இருக்கிறாய். ஆகாய வழியிலே ஓசை என்ற ஒன்றாக இருக்கிறாய். ஒன்றாகவும் பலவாகவும் வேறு வேறு தன்மையாகவும் எங்கும் நிறைந்து விளங்கிக் கொண்டிருக்கின்ற எம்பெருமானை ஒன்றாய் பலவாய் விளங்கும் பரம்பொருளே உன் ஆற்றலை யார் எல்லாம் வல்ல எம்பெருமான், எல்லாம் வல்ல எம்பெருமான் சொல்லினால் சுழற்சினி சொல்லப்படும் பொருளும் நீ, சொல்லினால் சொல்லப்படாது தோன்றுகின்ற ஜோதினி, சொல்லினால் படைக்கனி படைக்க வந்து தோன்றினாய், சொல்லினால் சுருங்கனின் குணங்கள் சொல்ல வளரே என சொன்னார். ஏகமூர்த்தி மூன்று மூர்த்தி நாலு மூர்த்தி நன்மை சேர் போகமூர்த்தி புண்ணியத்தின் மூர்த்தி என்னும் மூர்த்தியாய் நாகமூர்த்தி பயணமாய் நலங்கடந்து விளங்குகிற ஆகமூர்த்தி ஆய வண்ணம் என்று ஆடுகிறவனே. எல்லாம் அல்ல பரந்தாமன் உலகத்தை காத்து ஆதி அந்தமில்லாத பரம்பொருளாய் இருக்கின்ற எம்பெருமான் அற்புதமாக அருமையாக வைகை ஆற்றிலே இறங்கி உன் நனந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞானமேலாய் மிதந்த நீர் விழுங்குமோ விளங்குமால் வரைக்குளம் கடந்த கால் பரந்த காவி கடந்த கால் பரந்த காவிரி கலை குழந்தையே கிடந்தவாறு அறிந்திருந்து பேசு வாலி கேசனே என்று சொன்னார். அருமைக்குரிய.